என்னினிய தமிழ் மக்களுக்கு உங்கள் தருமபுரி அருண்குமாரின் அன்பான வணக்கங்கள். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து நான் செயல்படுவேன் என்ற வாக்கியத்திற்கிணங்க நமது TAF IAS academy Tirupattur மற்றும் வேலூர் கிளைகளில் புத்தக திருவிழாவானது நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவானது வருகின்ற MARCH -22 முதல் 31 வரை நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் 20% மெகா ஆஃபர் உள்ளது. இதில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நடைபெறும் இடம் திருப்பத்தூரில் பழைய பேருந்து நிலையம் அருகிலும், வேலூரில் பழைய கோட்டை மைதானம் அண்ணா கலையரங்கம் அருகிலும் நடைபெற உள்ளது. திருப்பத்தூரில் புக் ஸ்டால் எண்ணானது 43இலும், வேலூரில் புக் ஸ்டால் எண் ஆனது 50 மற்றும் 51இலும் நடைபெற உள்ளது. நடைபெறும் நேரம் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும். மேலும் இது பற்றிய விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள வேலூர் கிளையின் அலைபேசி எண்ணான 8754380300 என்ற எண்ணிற்கும், திருப்பத்தூர் கிளையின் அலைபேசி எண்ணான 8754987300 என்ற எண்ணிற்கும் தொடர்பு கொள்ளவும். நன்றி.